டெல்லியில் இருக்கிற ஒரு முக்கியமான வீதியில் இருக்கிற இப்போ நீங்கள் நிறையா வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா நிறைய கடந்து நிறைய கை ரிக்ஷா போயிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், மனிதர்கள் கையால் ரிக்ஷாவை மனிதர்களை உட்கார வச்சு இழுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அதை ஒழிச்சிட்டு புதிய திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் டெல்லியில் இன்றைக்கும் வந்து கை ரிக்ஷா நிறைய போயிட்டு இருக்குது. தோ பாருங்க, பின்புறம் தோ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கை ரிக்ஷா டெல்லியில் இன்னமும் கை ரிக்ஷா தான். நிறைய இடங்கள்ல கை ரிக்ஷா போயிட்டு இருக்குது. எவ்வளோ வண்டி வருது பார்த்துட்டு இருக்கிறேன். ரெட் ஃபோர்ட்டுக்கு முன்னாடி இருக்கிறேன் நான் இப்போ. எங்கே பாரு எல்லாமே கை ரிக்ஷா தான். ஏன்னா இந்த பக்கத்தில் போகிறதுக்கு இங்கே பாருங்க, மார்க்கெட்டில் இருக்கிற ரெட் ஃபோர்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற சாந்தினி சவுக். நிறைய பேர் யாராவது சவாரி கிடைப்பாங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பல ஆயிரம் மக்கள் ஒரே நேரத்தில் பயணிக்கிற பகுதி இது. ரெட் ஃபோர்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஒரு நாளும் எவ்வளோ பேர் இங்கே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எல்லாருமே கை ரிக்ஷா தான்.
நாலு பேர்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா? நாலு பேரை வச்சுட்டு மெரிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். நேராக தெரியுது பாருங்க டெல்லி ரெட் ஃபோர்ட். நம்ம ஆளுங்க ஒருத்தர் காதை க்ளீன் பண்ணுகிறாரு. எல்லா சந்து பொந்துல எல்லா இடத்துலையுமே கை ரிக்ஷா தான்.
लोकेशन भेज दो।